கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அதை வெளிப்படுத்துவதற்கு தகுதி இருந்தும் வெளிப்படுத்த முடியும் என்ற நிலைமை இருந்தும் யார் கோபத்தை கட்டுப்படுத்துகிறாரோ அல்லாஹு ரபுல் ஆலமின் நாளை மறுமையில் படைப்புகளுக்கு முன்னால் அவரை அழைத்து சொல்லுவான் பெண்ணில் எந்த பெண் உனக்கு தேவையோ எடுத்து செல் உங்க மனைவி உங்களை கோபப்படுத்துறாங்க சொன்னா அந்த கோபத்தை விழுங்குங்கள் அல்லாஹ் இந்த பெண்ணை விட சிறந்த பெண்ணை மறுமையில் தருவான் என்று சொல்லி அமைதி அறந்த கண்ணியத்துக்குரியவர்களே மீனல் கைது என்றால் என்ன கோபத்தை விழுங்குவதென்றால் என்ன கோபத்தை அடக்குவதற்கும் விழுங்குவதற்கும் என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் அசுல் லாஹி சல்லு அழகி இடத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார் கண் தெரியாத நபித்தோழர் யார் இவர் மக்தூம் யார் இவருக்கு என்ன வேலை சமூகத்தில் அதான் சொல்லுவார் பிலால் அவர்களும் இவர்களும் கண் தெரியாத நபித்தோழர் அசுல்லாஹி சலல்லாஹு அழிவு செல்லும் குறைசி பெரிய தலைவர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இவர் வருவதை பார்த்தவுடன் வந்தபொழுது முகம் சுளுத்தீர்கள் திரும்பிக் கொண்டீர்கள் என்றால் அரபி மொழியில் முகம் சுளித்தல் என்றால் இந்த கோவப்பட்ட அந்த நெத்தியில் ரெண்டு கோடு வரும்ல நெத்திய சுருக்கடா இந்த கோடுக்கு தான் சொல்லுவாங்க அரபியில அந்த நிலைமையில் அந்த நிலைமையில் முகம் சுளித்தார் அவ்வளவுதான் செஞ்சாங்க ஆனா உம்மி மக்தூமுக்கு தெரியுமா ரதி அல்லாஹுவன் அசூருல்லா இப்படி செஞ்சது தெரியுமா தெரியுமா முடியாது தெரியாது யாருக்கு தெரியும் கோபப்படும் போது உணர வேண்டும் இந்த கோபத்தை அல்லாஹ பார்க்கிறான் அவனுக்கு தெரியும் அவனுக்கு இது பிடிக்காது கோபப்படுபவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் அறிஞர் சொன்னார் அல்லாஹுடைய கோபத்தை அடையக்கூடிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் கோபம் கோபம் அடைவதற்கு அல்லாஹ் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லை யாருக்கும் நாம் யார் நம் நமக்கு சமமான படைப்புகள் மீது கோபப்படுவதற்கு நீ இந்த படைப்பை படைத்தவனா இந்த படைப்பிற்கு உரிமையாளனா முடியாது கைது என்றால் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் யாராவது கோபப்படுத்தினா யாராவது ஒரு விமர்சனம் செஞ்சா போ அல்ல உன மன்னி கேட்டு போயிரு சொல்லி கோபத்தை காட்டிட மாட்டாங்க கோபத்தை விழுங்குவார்கள் என்றால் யாராவது கோபப்படுத்தினால் இவன் சிரிப்பான் அடக்கி கொள்வான் உள்ளே அது வெளிப்படையாக வரும் சிரிப்பாக ஜசா கல்லாஹு இனிமே நான் திருத்திக்க ரெண்டு போயிடுவார் அவர்கள் கோபத்தை அடக்குபவர்கள்

யார் கோபத்தை ஏற்படுத்தினார்களோ அவர்களை மன்னிப்பார்கள் கோபப்படும் பொழுது என்ன சொல்லணும் கோபப்படாதே உலக்கல் ஜெண்டா உனக்கு சொர்க்கம் உண்டு அது முக்கியமா இந்த கோபத்தை அவருக்கு வெளிப்படுத்துறது முக்கியமா நீ பலசாலி நீங்க நிரூபிக்கிறதுக்கு முக்கியமா உனக்கு சொர்க்கம் முக்கியமா இப்ப முத்தக்கீன்கள் கோபத்தை விழுங்கிக் கொள்வார்கள் எம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹ் எம் மீது இரக்கம் காட்டுவான் பிறரை நாம் மன்னிச்சால் அல்லாஹ் எம்மை மன்னிப்பான் அல்லாவிற்காக பாவத்தை துறந்து அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் சதா நேரமும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தால் அல்லாஹ் இந்த பூமியிலும் வறுமையிலும் சிறந்த வாழ்வை எமக்கு ஏற்படுத்துவான் அவர்களுடைய வாழ்வுதான் தக்குவாவை சுமப்பவர்கள் வாழக்கூடிய வாழ்வு அல்லாஹ் நேசித்த வாழ்வும் அதுதான் அல்லாஹ் ரபுல்லாலமின் இப்படிப்பட்ட வாழ்க்கையை يمودي وارفيلز <applause> وارد الله ينكم ونقلكم تروانا جزاكم الله خيرا بارك الله لكم أقول قولي هذا أستغفر الله لي ولكم السلام عليكم ورحمة الله وبركاته